அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருக்கும் உங்கள் சாயீஸ்வரி. எமது அன்னை சூட்சமத்திலே அறிவுறுத்துகின்ற அறிவுரைகளையும் உபதேசங்களையும் இன்னும் பல்வேறு விதமான அற்புத அனுபவங்களையும் இங்கே பல்வேறு நிலைகளில் தம்முடைய பக்தர்களை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி இந்த பார்போற்றும் பண்பாளனாக இவ்வுலகத்தில் அவன் உலாவர அன்னை பல்வேறு நிலைகளில் உபதேசங்களை பல்வேறு பக்தர்களின் மூலமாகவே அதனை எழுதி படப்பதிவின் மூலமாக எழுத்துக்களின் மூலமாக இன்னும் பல்வேறு ஆடியோக்களின் மூலமாக இவ்வாறெல்லாம் தன்னுடைய பக்தர்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் இங்கே வெறும் சாட்சி மட்டுமே. ஏனென்றால் யாரை எவ்வாறு எப்படி எந்த கணம் இயக்க வேண்டும், இயங்க வைக்க வேண்டும், எந்த விஷயத்தை தன் பக்தனுக்கு வழங்கி அவனை உயர்ந்த நிலைக்கு ஆட்படுத்தி ஒரு செயலை செய்ய வைக்க வேண்டும் என்பதில் அன்னை நம்மை விட பல கோடி நிலையில் மடங்கு அவர் ஆராய்ந்து ஒரு விஷயத்தை செய்வதில் வல்லவர். ஆகவே இங்கே வெற்றிடமாக நம்மை கொடுத்தால் போதுமானது. ஆத்மார்த்தமாக முழுதும் தாய்மை உணர்வோடு சேவை செய்ய முன்வந்தால் போதும் போதுமானது அன்னையின் சபையில். மற்றதை ஷிரடி அன்னையே பார்த்து கொள்வார். எவ்வாறு தன்னுடைய பக்தர்களை இயக்குவது, இயங்க வைப்பது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்கின்ற அனைத்து நிலைகளையும் அவர் மிகுந்த விழிப்புணர்வோடு கண்காணித்து அருகில் இருப்பதை போன்று அவர் கண்காணித்துக் கொண்டே அனைத்தையும் வழங்கிக் கொண்டே இருப்பார். அவருடைய பக்தர்கள் அனைத்து நேரங்களிலும் அவருடைய நேரடி பார்வையில் இருந்து கொண்டே சில முக்கியமான விஷயங்களை செய்ய அவர் முன்வருவார்.
முக்கியமான தருணங்கள் எல்லாம் அன்னையினுடைய நேரடி பார்வையிலேயே நடக்கின்றது. ஆகவே முழுவதுமாக அவரை தியானித்து விட்டு ஆத்மார்த்தமாக அன்போடு வாருங்கள் அப்பா வாருங்கள், இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், முழுதும் இருந்து என் கூடவே பயணித்து நல்லது கெட்டதுகளை நடத்தி எனக்கு உறுதுணையாக இருங்கள் அப்பா என்று மிக கனிவோடு தாழ்பணிந்து வணங்கி பிரார்த்தித்து ஒப்படைத்து விட்டு உங்களுடைய வேலையை பார்க்க செல்லுங்கள். அப்பொழுது அன்னை மனமுவந்து தன்னை தாழ்த்தி கொண்டு சேவகனாக ஓடி வந்து நீங்கள் ஆரம்பிக்கும் முன் உங்களுக்குள்ளே அவர் இருந்து கொண்டு அதை மிக சிறப்பாக வீரியமாக மிகச்சிறந்த தீர்வு ஏற்படும் வகையில் அதனை செய்து முடிப்பார். ஆகவே பகவான் எவ்வாறெல்லாம் நம் கூடவே இருப்பார் என்பதை உணர இங்கே சில விஷயங்களை கூறுகின்றார். உருவமற்ற இறைவனை மனதால் கற்பனை செய்வதை விட உருவமுள்ள இறைவனை பார்ப்பது மிக எளிது என்கின்றார். ஏனென்றால் நாம் அனுபூதி அடையாத நிலையில், அகத்தெளிவு பெறாத நிலையில் சூட்சம தரிசனத்தை பெற முடியாது. ஆகவே சிலா ரூபத்தை வணங்குவது மிக எளிது என்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தன்மையை இங்கே உணர்த்துகின்றார். உருவமுள்ள குணமுள்ள இறைவனிடம் அன்பும் பக்தியும் திடமாக வேரூன்றிய பிறகே உருவமற்ற இறைவனை அறிந்து கொள்வது தானாகவே தொடர்கின்றது என்று கூறுகின்றார். நிர்குணமான நிராகரமான இறைவனை பக்தர்களுக்கு புரிய வைப்பதற்கு பகவான் கையாண்ட உபாயங்கள் எத்தனை எத்தனையோ. பகவான் குழந்தைகளே, சகோதர தோழமைகளே, அவரவர்களுடைய ஆன்மீக தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப பக்தர்களை தனித்தனியாக அவர் நிர்வகித்து அவர்களை புடம்போட்டார். பல சந்தர்ப்பங்களில் தரிசனம் தரவும் மறுத்தார். தன்னுடைய ஆத்மா ஆத்மார்த்தமான பக்தர்களுக்கும் கூட அவர் பல நேரங்களில் தன்னுடைய சுயரூப தரிசனத்தை தர மறுத்திருக்கின்றார். ஒருவரை ஷிரடியிலிருந்து தேசாந்திரியாக வெகு தூரம் அனுப்பிவிடுவாராம் அவர் வாழ்ந்த காலத்தில். மற்றவரை ஷிரடியிலேயே தனிமையாக வாழச் செய்வாராம். சிலரை வாடாவை விட்டு வெளி வராமலேயே இருக்கச் செய்து தாம் நியமித்தவாறு புராணங்களை பாராயணம் செய்ய சொல்வாராம் பகவான் அவர் வாழ்ந்த காலத்தில். பல ஆண்டுகள் இம்மாதிரி அபியாசங்களில் ஈடுபட்டால் பகவானின் உருவமற்ற இருப்பின் மேல் ஏக்கம் அதிகமாகி உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுதே நாம் இயல்பாக நம் இயல் வாழ்க்கையில் இருக்கும் பொழுதே பகவான் நம் கூடவே இருப்பதை நாம் உணரலாம். இச்செயல்களின் மூலமாக நாம் அவரை தியானித்து நம் கூடவே இருப்பதாக பாவனை செய்து கொண்டே வாழ்ந்தோமேயானால் நம்முடைய ஒவ்வொரு நிமிடங்களும் நேரங்களும் காலை முதல் இரவு வரை நம் கூடவே பகவான் இருப்பதாகவே உணர்ந்து மகிழ்ந்து பேரானந்தப்பட்டு பட்டு நாம் அவரோடு இரண்டர கலந்து விடுவோம். ஆகவேதான் பகவானை நாம் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கண்ணால் கண்டு தரிசனம் செய்வது மட்டுமல்லாமல் மிக ஆழமாக அன்பு கொண்டு அவரை நம்முடைய உள்ளத்தில் ஸ்தாபித்தோமானால் இவ்வாறாக நம் கூடவே பகவான் இருப்பது போன்ற ஒரு நிலை நாம் உணர முடியும் பகவான் தோழமைகளே. ஆகவே என் சக உயிர் தோழமைகளே, பகவான் குழந்தைகளே, இங்கே இவ்வாறாக பகவான் உருவமில்லாத இறைவன் பக்தர்களின் மேல் கொண்ட கிருபையினால் சாயினுடைய உருவத்தில் ஷிரடியில் தோன்றினான். அவனை அறிந்து கொள்வதற்கு முதலில் அகங்காரத்தையும் எல்லா ஆசைகளையும் பாசங்களையும் விட்டுவிட வேண்டும் என்கின்றது குருவினுடைய உபதேச மொழி. பக்தியாலும் பிரேமையாலும் இறையை அடைய முடியாது, உணரவும் முடியாது. ஆகவே ஆத்மார்த்தமாக பக்தி செய்து பிரமையால் மட்டுமே இறையை அறிய முடியும். ஆகவே ஷிரடி மக்களின் கூட்டு புண்ணியம் பூரணமாக நிறைந்த பிறகு பிராப்த காலத்தில் பழுத்து சாய் என்னும் முளை விட்டிருக்கலாம். இது சில காலம் கழித்து ஷிரடிக்கு வந்து மக்களுக்கு பலனளித்தது. ஷிரடி பகவான் என்கின்ற பேராற்றல் விவரிக்க முடியாத சக்தி தன்னை வெளிப்படுத்தி கொண்டது. அது என்னவென்றால் நமது ஷிரடி அன்னைதான். ஷிரடி அன்னையை பக்தியாலும் பிரேமையாலும் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும், அறிய முடியும். ஆகவே அது மட்டும் இருந்தால் போதாது, நிலைமாறாத நிலையோடு ஒளிவு மறைவில்லாமல் தன்னை ஒப்படைத்து அவரை நம் உள்ளத்தில் இருத்திக் கொள்ள வேண்டும்.
ஜென்மம் இல்லாதது ஜென்மத்தை ஏற்றுக்கொண்டது, உருவம் இல்லாதது உருவெடுத்தது, கருணையின் ரசம் மனித உருவெடுத்தது. அதுவே நம் சத்குருநாதன் ஷிரடி பகவான். புகழ், செல்வம், வைராக்கியம், ஞானம், பேராற்றல், கொடை, இந்த ஆறு மகோன்னதமான குணங்கள் அவரை அலங்கரித்தன. ஆனால் அவர் சாட்சி தன்மையில் மட்டுமே தன்னை உட்படுத்திக் கொண்டார். பகவானுடைய நிகிரகம், அதாவது வேண்டாம் என்று ஒதுக்குதல் அசாதாரணமானது. எதனையும் அவர் ஒதுக்கி விடுவார். அவர் சாட்சி தன்மையில் தன்னை உருமாற்றிக்கொண்டு ஷிரடியில் தனித்தே வாழ்ந்தார். அனைத்தும் இருந்தும் அதில் ஒட்டாமல் அவர் பற்றற்று சாட்சியாகவே தன்னை உட்புகுத்தி கொண்டு அவருடைய வாழ்வை கழித்தார். தோன்றா நிலையில் எதையும் தம்முடையதாக வைத்துக் கொள்ளாதவர் பக்தர்களுக்கு அருள் செய்வதற்காகவே உடலை ஏற்றுக்கொண்டாராம். ஆகா, அவருடைய கிருபைதான் என்ன பகவான் குழந்தைகளே, சகவுயிர் தோழமைகளே, பாருங்கள், அவர் எதையுமே தனக்கென்று வைத்துக் கொள்ளாதவர். தான் பக்தன் எவ்வாறு வாழ வேண்டும் பற்றில்லாமல் என்கின்ற அந்த பேர் சூட்சமத்தை விளக்குவதற்காக தான் வாழ்ந்த காலத்தில் அவ்வாறே அவர் இருந்து கொண்டு அவர் சரித்திராவில் மட்டும் எழுதவில்லை, சாட்சி பாவத்தையும் விழிப்புணர்வு தியானத்தையும் அவர் புடம்போடவில்லை. தான் வாழ்ந்த காலத்தில் எவ்வாறு தன் பக்தன் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த பேர் சூட்சமத்தை, உயரிய தன்மையை தான் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்து காட்டிய ஒரு உன்னத மகா பேராற்றல் ஷிரடி பகவான். அவர் தன்னுடைய பக்தரிடம் நம்பிக்கையும் அன்பும் செலுத்தி அவருடைய நிஜமான இயல்பை அறிய செய்தார். மிகுந்த அன்போடு தன்னுடைய பக்தர்களை அவர் அணுகினார். வாக்கின் தேவதையாகிய சரஸ்வதியும் சொல்ல துணியாத அவருடைய வார்த்தைகள் கேட்டவர்களை லஜ்ஜையால் தலைகுனிய செய்தன. சாயி வார்த்தைகளை பக்தர்களின் நல்வாழ்வை மனதிற்கொண்டே பேசினார். இதெல்லாம் சரித்திராவில் இருக்கின்றது. இந்த வார்த்தைகளை நான் தெரிவிப்பதை விட மௌனமே சிறந்தது. இருப்பினும் கடமை தவறக்கூடாது என்னும் காரணத்தால் சொல்லியே தீர வேண்டியிருக்கின்றது என்கிறார் சரித்திரத்தின் ஆசிரியர் ஹேமத் பந்த். பக்தர்களின் மீது கருணை கொண்ட சாயி மிக்க பணி வடக்கத்துடன் கூறினார், அடிமைகளுக்கு அடிமையாகிய யான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய தரிசனத்தை நாடுகின்றேன். உங்களுடைய மகா கருணையில்தான் நான் உங்களை சந்திக்க நேர்ந்தது. உங்களுடைய மனதில் இருக்கும் புழு நான். இந்த அந்தஸ்தினால் நான் சிருஷ்டியிலேயே மிக்க பாக்கியசாலி.
என்று அவர் வழிமொழிந்தாராம் பகவான் வாழ்ந்த காலத்தில். எவ்வாறு தன்னை தாழ்த்தி கொண்டு இவ்வாறாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை பாருங்கள். இவ்வாறாக பகவான் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் பொழுது நாம் எவ்வாறு பகவானுடைய பாத கமலத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு பகவானை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் என்றைக்கும் அகந்தையும் அகங்காரத்தையும் விட்டொழித்த பக்தனை நேசிக்கின்றார். இன்றளவும் கூட அறவே வெறுக்கின்றார். வஞ்சகத்தோடும் புறங்குறி கொண்டும் அகந்தை அகங்காரத்தோடு தன் பக்தன் இருந்தான் என்றால் அவர்களை அவர் ஏறெடுத்து பார்ப்பதில்லை. இதனை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பகவான் எவ்வளவு அடக்கமுடையவராக இருந்தார் என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. எவ்வளவு தூய்மையான அகங்காரமற்ற நிலை பாருங்கள். சகிப்புத்தன்மை, அகங்காரம் இல்லாத நிலை, தன்னை தாழ்த்திக் கொள்ளுதல் என்கின்ற அத்தனை தன்மைகளையும் ஒரு சேர பெற்றவர் பகவான். பேதம் பார்க்காத அனைத்து பக்தர்களையும் தன்னோடு இருக்க அணைத்துக் கொண்டவர் பகவான். இதில் நாம் என்னை பார்த்தோமேனால் அகமும் புறமும் சேர்ந்தே மகிழ்கின்றது. எவ்வாறு பகவான் வந்திருக்கிறார் பாருங்கள். யாரையும் உயர்வு தாழ்வு பாராட்டாமல் அனைத்து பக்தர்களையும் சமமாக பாவித்து ஒன்றும் தெரியாத பாமரத்தனாகிய மாதவராவ் என்கின்ற சாமாவைத்தான் தன்னுடைய முதன்மை சீடனாக அவர் தன்னோடு வைத்திருந்தார். அவன் எதுவுமே கற்கவில்லை. சாஸ்திர சம்பிரதாயங்கள் எதுவுமே அந்த பாமரத்தனுக்கு தெரியாது. ஒன்றும் தெரியாத, இன்னும் சொல்ல போனால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கூட அவன் அறியாத ஒரு குழந்தை. ஒரு கட்டத்தில் பகவானே அவனுக்கு அதை அருள்மொழிந்து, சாமா, இந்த சகஸ்ரநாமத்தை நீ படித்து கொண்டு வா என்று கூறுகின்றார். அதற்கு சாமா, எனக்கு ஒன்றுமே தெரியாதே பகவானே, ஏன் இவ்வாறு கூறுகின்றீர் என்று. இல்லை சாமா, நீ படி, ஒவ்வொரு நாளும் உனக்கு உரிய ஒரு பக்கத்தை படித்துக் கொண்டு வா என்று தாய்மை உணர்வோடு கூறுகின்றார். ஆகவே பகவானுடைய தன்மையானது அவ்வளவு ஒரு தாய்மை உணர்வும் சகிப்பு தன்மையோடும் பேதமற்ற தன்மைகளையும் தன்னுடைய பக்தன் என்ன உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அனைத்து பக்தர்களையும் ஒரு சேர பாவித்த அந்த தன்மையை என்னவென்று கூறுவது, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியவில்லை. அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் அனைவரையும் சமமாக மதித்து போற்றி தன்னை வணங்கும்படி செய்த உயரிய தாய்மையுணர்வுள்ள உன்னத விழிப்புணர்வுடன் கூடிய பேராற்றல் பகவான். ஆகவே பகவானுடைய அடக்கத்தையும் எளிமையையும் அகங்காரமற்ற தன்மையையும் கூறிக்கொண்டே போகலாம்.
பகவானுக்கு இழிவு என்று இதை கூறின கூறினால் மனதில் புழுவாக இருப்பேன் என்று நினைத்தால் அதனை மன்னித்து விட வேண்டும் என்று ஹேமாட் பந்த் தன்னுடைய சரித்திராவில் எழுதுகின்றார். இந்த இடத்தில் ஹேமாட் பந்தும் கூட மிகவும் எளிமையாக ஒன்றுமே அறியாத சிறு குழந்தையாகவே அந்த புனித நூலை எழுதியிருக்கின்றார். பல இடத்தில் படிக்கும் பொழுது நாம் அதனை காணலாம். ஒரு விஷயத்தை கூறுவதற்கு முன்னும் பின்னும் அவர் மிகுந்த தயக்கத்தோடும் தாழ்மையோடும் கேளுங்கள் கேளுங்கள் என்று அந்த குறு குரு கூறுகின்ற அந்த பா பாவனையை பார்த்தால் கூட நாம் புரிந்து கொள்ளலாம். எவ்வாறு அனைத்தும் தெரிந்திருந்தாலும் தன்னுடைய கையில் உள்ள பேனாவை கூட பிடித்து கொண்டு பகவானை எழுதுகின்றார். நான் இயங்கவில்லை, பகவான் எழுதுகின்றார். எழுதுகோலும் அவரே, எழுதுபவரும் அவரே, சொற்களும் அவரே, என்னை ஆட்டுபவரும் அவரே, ஆட்டுவிப்பவரும் அவரே என்கின்ற அந்த மகா பெயர் சுஷமத்தை அவர் புரிந்து கொண்டு முழுவதுமாக பகவானிடம் தன்னுடைய பிண்டத்தை கொடுத்துவிட்டு அவர் சாட்சியாக இருந்து கொண்டு எழுதுகின்ற அந்த நிலையை பார்த்தால் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் பகவான் சமூகத்தில் என்கின்ற அந்த உயரிய தன்மையானது இங்கே ஓமானமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே பகவான் வாழ்ந்த காலத்தில் அவர் கூட பயணித்தவர்கள் பகவானுடைய தன்மையில் அவர் மிகுந்த இயல்பாக தன் அடக்கத்தோடு அவர்கள் இருந்தார்கள். ஆகவே நாமும் அவ்வாறே பகவான் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் அடக்கத்தோடும் பேதம் பாராது சக உயிர்களை மதித்து பகவானுடைய உபதேச அருள்மொழிகளை கேட்டு உள்வாங்கி மிக குறைந்த அளவாவது பல பேருக்கு அதனை எடுத்து கூறி பகவானுடைய அற்புத அனுபவங்களையும் பல தோழமைகளுக்கு நாம் நமக்கு உரிய நேரத்தில் ஓய்வான நேரத்தில் வெட்டி கதைகளை பேசி வீணாக்காமல் பகவானுடைய அற்புத அனுபவங்களையும் சரித்திராவில் வருகின்ற சம்பவங்களை எல்லாம் எடுத்து கூறி தேற்றி திரும்பமுற்ற தோழனுக்கு பகவானுடைய விசேஷமான குணங்களை கூறி தேற்றி அதன் மூலமாக பகவான் அங்கே செல்வார். நாம் எப்பொழுதெல்லாம் பகவானுடைய அற்புதங்களையும் அனுபவங்களையும் அவருடைய பேராற்றலுடைய தன்மைகளையும் விவரிக்கும் பொழுதெல்லாம் பகவான் அங்கே இருப்பார். சாய் தோழமைகளை, பகவான் குழந்தைகளை, இதனை நான் ஒவ்வொரு கணமும் உணர்ந்திருக்கிறேன், உறைந்தும் போயிருக்கிறேன்.
பேரானந்தப்பட்டு பரவசப்பட்டு எவ்வாறு பகவான் சிறு குழந்தையாக நாம் ஒவ்வொரு வார்த்தையும் உச்சரித்து என் அன்னை இவ்வாறாகத்தான் இருப்பாள், இவ்வாறாகத்தான் அவள் செயலாற்றுவாள், இவ்வாறாகத்தான் அவள் ஒவ்வொரு பக்தனையும் ஆட்கொள்கின்றாள், தயவு செய்து விட்டுவிடாதீர்கள் என்று நான் சிறு குழந்தையாக கொஞ்சும் போதெல்லாம் கெஞ்சுவேன் என்னுடைய சக தோழமைகளிடம். பகவானுடைய அனுகிரகத்தையும் அவர் எவ்வாறெல்லாம் தன் பக்தர்களை பக்தர்களை புடம் போடுகிறார், எவ்வாறெல்லாம் மாட்டு வைக்கிறார், பகவான் சமூகத்தை தோற்று போக மாட்டோம், தயவு செய்து உங்களுக்கு முன்னே ஒரு பெரிய பேராற்றல் இருக்கின்றது, அவரை கரம் பிடித்துக் கொள்ளுங்கள் என்கின்ற அந்த பேர் சுஷமத்தை எப்போதெல்லாம் விவரிக்கின்றனோ அப்பொழுதெல்லாம் பகவான் அங்கே தோன்றி நான் யாரிடம் பகவானை பற்றி பகவானுடைய அருள்மொழிகளை உபதேச நிலைகளை விவரிக்கின்றனோ அந்த கணத்தில் பகவான் அங்கே வியாபித்து அம்மா ஷிரடி அம்மா ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று கூறினால் போதும், அன்னை விரைந்து வந்து அக்கணத்தில் ஆசீர்வாதம் செய்கின்ற அந்த எளிமைத்தனத்தை நான் என்னவென்று சொல்வது பகவான் குழந்தைகளை, சக உயிர் தோழமைகளை. என் குழந்தை கூறுகின்றால் யான் அங்கே இருக்கிறேனடா என்கின்ற அந்த உயரிய உச்சபட்ச பிரசன்னத்தை அவள் கொடுப்பதில் தயங்குவதே இல்லை. நீர் யாராக இருந்தாலும் சரி, தன்னை தாழ்த்தி கொண்டு எதிர்பார்ப்பின்றி சக உயிர்களுக்கு உயரிய தன்மைகளை நீ கூறும்பொழுது அந்த தன்மைக்கு உரிய நாம காரகன் யார் இருந்தாலும் அவர்கள் அங்கே தோன்றுவார்கள். நான் என்கின்ற அகந்தையின்றி பகவானை பற்றி கூறுகின்ற ஒவ்வொரு கணத்திலும் யான் அதிர்ந்து உறைந்து போனதுண்டு. பகவான் அங்கே தோன்றி யாருக்காக நான் விவாதம் செய்து அவர்களுக்கு அன்னையை சேர்க்க வேண்டும், அன்னையை வழிபடுங்கள் என்று கூறுகின்றனோ அந்த நபருக்கு அந்த நபரிடம் போய் நின்று தன்னுடைய பிரசன்ன பேராற்றலை வெளிப்படுத்தி அன்னை முழுவதுமாக அங்கே அவர்கள் காணும்படி உணரும்படி செய்து விட்டுத்தான் மறுவேளை பார்ப்பார்கள். அன்னை அன்னை நினைத்து நான் யான் பிரார்த்தனை செய்த போதெல்லாம் அன்னை விரைவாக தன்னுடைய பிரசன்னத்தை வழங்குவார். இதுபோல் பல பக்தர்களுக்கு அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அன்னையினுடைய உபதேச அருள்மொழிகளை நீங்கள் படித்தும் படித்து உணர்ந்ததை பிறருக்கு கூறி அவர்களுடைய வாழ்வில் மாட்சி பெற செய்து அவருடைய அகத்திலும் ஒரு தெளிவை ஏற்படுத்தி புற வாழ்விலும் அவர்களுக்கு உரிய கடமைகளை ஒழுங்காக சரிவர செய்ய நீங்களும் அன்னையிடம் பிரார்த்தித்து சில விஷயங்களை சில உபமானங்களோடு எடுத்து கூறி நீங்கள் உணர்ந்து படித்து உணர்ந்த விஷயங்களை எடுத்து கூறினால் அங்கே இருவர் பேசும்போது இருவருடைய நிலையானது ஒரு கூட்டு பிரார்த்தனையாக மாறி அங்கே அங்கு பகவானுடைய சமூகத்தில் செவிசாய்க்கப்படுகின்றது. ஆகவே நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வான நேரங்களில் சில தேவையற்ற விஷயங்களை, கருத்துக்களை பேசி நேரத்தை செலவிடாமல் உங்களுடைய சில தோழமைகள் மிகுந்த தாட்சிய நிலைக்கு வருத்தத்தோடு இருப்பார்கள். அந்த வருத்தமான தாட்சியான தாழ்வு தன்மையில் இருக்கின்ற உங்களுடைய தோழமைகளுக்கு நீங்கள் இறையினுடைய ஆற்றலை எடுத்து கூறி இறை உபதேசங்களை அவர்களுக்கு இறையாற்றல் எவ்வாறு உங்களை ஆட்கொள்ளும், எவ்வாறு இருந்தால் ஆட்கொள்கின்றது என்கின்ற பேர்நிலையை, உபதேச மொழிகளுடைய சாராம்சத்தை, குருவினுடைய ஆற்றல் எவ்வாறு உங்களை ஆட்கொள்கின்றது என்கின்ற அந்த மூல சுஷமத்தை எடுத்து கூறி அவர்களை வணங்கும்படி செய்தால் பகவானுடைய அனுகிரகத்திற்கு நாம் மிகவும் உரியவர்களாக கருதப்படுகின்றது. எங்கே தன்னுடைய உபதேச மொழிகள் செவிசாய்க்கப்பட்டு உணர்ந்து பிறருக்கு அங்கே பரிசீலிக்கப்படுகின்றதோ அங்கே பகவான் மிகவும் ஆனந்த நிலைக்கு ஆளாக்க ஆளாகி நம்முடைய அகத்தில் அவர் உள்ளத்தில் வியாபிக்க முன்வருவார். ஆகவேதான் கூட்டு பிரார்த்தனையை அவர் அதிகமாக உபதேசம் செய்து உணர்த்தி கொண்டிருக்கின்றார். அந்த பிரார்த்தனையின் மூலம் பல விஷயங்களை அவர் ஏறெடுக்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் பகவானுடைய சமூகத்தில் அவருடைய அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கி கேட்டு நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு நாம் பண்படுத்தி உயர்ந்த விஷயங்களை, உபதேசங்களை பிறருக்கு எடுத்து கூறி அவர்களையும் அகத்தின் தெளிவு பெற்று இறையாற்றலை உணரச் செய்து புற வாழ்விலும் மிகச்சிறந்த ஒரு நிலையில் அவர்கள் வாழ நாம் துணையாக இருந்தால் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு விரைவாகவே முனைப்பாக வீரியத்தோடு நம்மை ஆட்கொள்ளும். இது சத்திய உரையாக எடுத்துக்கொள்ளுங்கள் சகோதர தோழமைகளை. ஆகவே பகவான் சமூகத்தில் நாம் அனைவரும் அவருடைய கதைகளை பேசி மகிழ்ந்து முகிழ்ந்து அதனை பிறருக்கு வழங்கி பிரபஞ்ச பேரியக்கத்தில் ஒன்றாவோம். வழங்கும் போதுதான் நாம் உணர்ந்ததை பிறருக்கு வழங்கும் போதுதான் நம் நாம் வெற்றிடமாவோம். அவ்வாறு வெற்றிடமாகும் போதுதான் இன்னும் அதீதமான தன்மையில் இறை குருவினுடைய ஆற்றல் நம்மை ஆட்கொள்ளும். ஆகவே நாம் இறைத்தன்மையில் எப்பொழுதும் சேவகர்களாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய குருவை சேவகனாக சேவக தன்மையோடு இருப்பேன் என்று பல உபதேச மொழிகளில் கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் நமக்கு வழங்கியதை நாம் கொடுத்தால் நாம் எஜமான எஜமானாவோம். பிறர் வழங்க வழங்கியதை கொடுத்தால் தொழிலாளியாக இருப்போம். ஆகவே நாம் பெற்றதை, உணர்ந்ததை, நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த விஷயங்களை சிலருக்கு வழங்கும் போது இறைவனுடைய மடியில் அமரக்கூடிய தகுதி உள்ளவர்களாக நாம் ஆளாக்கப்படுவோம், உருவாகின்றோம். ஆகவேதான் பிறருக்கு முடிந்தளவு நாம் உணர்ந்த விஷயங்களை, உபதேச மொழிகளை, இறை அனுபூதி அடைந்த வாசகங்களை, புனித வாக்கியங்களை முடிந்தளவு நாவால் கூறி நாம் அகமலர்ந்து புன்முறுவலோடு பேதம் பாராது சக உயிர்களை நேசித்து வாயிலா ஜீவன்களுக்கு முடிந்தளவு அன்னத்தை இட்டு ஆத்மார்த்தமாக எதிர்பார்ப்பின்றி பூஜை செய்து வாழ்ந்தோமேயானால் இருக்கின்ற இயல்பான தன்மையிலேயே மிகச்சிறந்த உயர்நிலை அடைய வழிவகுக்கும். ஆகவேதான் இங்கே அன்னை அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே அனைத்தை உணர்ந்து நாம் அனைவரும் சாய் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைய பெறுவோமாக. ஆகவே சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ துணை புரிவோம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.